டொரோண்டோவில் வசிக்கும் யாழ்ப்பாண தந்தையின் மனக்கு முரல் எப்பதான் மகனுக்கு திருமணம் உன் சதீஷ் என்ஜினியரிங் முடிச்சுட்டான் நல்ல வேலையில இருக்கானே கல்யாணத்தை ஏன் தள்ளி போடுறாய் ஓம் நானும் பார்க்கிறேன் ஆனா எங்கட யாழ்ப்பாண குடும்ப பின்னணியில இருக்கிற எங்கட தமிழ் காலாசாரத்தில வளர்ந்த கனடா பொம்பிளை கஷ்டமா இருக்கு மச்சான் அதுதான் ஒரு கவலையா இருக்கு நீ இ மேரிட் சர்வீஸ் ஐ பார்த்தியா நல்ல நிறைய ஸ்ரீ லங்கன் தமிழ் ப்ரொஃபைல்ஸ் களம் இருக்கிறதாமோ அப்படியே அவையை எப்படி காண்டாக்ட் பண்றது அவை என்ற வெப்சைட் டபிள்யூ டபிள்யூ டப்ளியூ இ மேரிட் சர்வீஸ் காம் அவை இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் இருந்து சேவை செய்யணும் எல்லா நாட்டிலும் இருக்கிற எங்கட தமிழ் மணமக்கள் விவரங்கள் அங்க இருக்கு ட்ரை பண்ணி பார் மச்சான் பண்றன் என்ற பெடியனுக்கு கெரியா கலியாணம் கட்டி வைக்க வேணும் அவனுக்கும் வயசு போகுது நன்றி மச்சான்